நண்பர்களே நமஸ்காரம். நாம் இப்போ தனுஷ்கோடிக்கு வந்திருக்கோம். தனுஷ்கோடியில் மாலை வேளை சுமார் ஒரு 5:30 மணி அளவில் நம்ம இங்கே இருக்கோம். கதிரவன் மறையக்கூடிய வேளை பாருங்கள், எப்படி வந்து அப்பா பலே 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 எப்படி இருக்குது பாருங்கள். கடலை பார்த்துக்கிட்டே இருக்கலாமான் இருக்கு, அழகாக இருக்குது. அதாவது கடல், ரயில், யானை இந்த மூணும் வந்து பார்க்காதவங்களே இருக்க முடியாது, நின்று பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த நீலக்கடல் வந்து பார்க்க பார்க்க ரம்மியமாக ஆசையாக இருக்குது. எங்கெங்கு காணினும் நீரடாங்கிற மாதிரி அட்டகாசமாக இருக்குங்க. அப்பா சவுண்டு பாருங்க, டும்மு டும்முன்னு அலை வருது, அலை வருது, அலை வருது, அலை உருவாகுது, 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 உருவாகுது.